Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாடு கூட்டுறவுத்துறையில் வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஜாப் ஆஃபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப் ஆஃபருக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டாக 14/6/2024 வரையும் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது, எந்த விதமான ஃபீஸும் கிடையாது. ஸோ டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலியமாக தான் இந்த ஜாப் எடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் எந்தெந்த போஸ்ட்லாம் வேக்கன்ட் இருக்குது, இந்த ஜாப்பை எப்படி அப்ளை பண்ணலாம், மற்ற டீட்டெயிலாக என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெபுட்டி டேரக்டர் அப்புறம் அசிஸ்டன்ட் டேரக்டர், ஸோ இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு தான் ஃபுல் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கனாலே ரெண்டு பேருமே மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான ஏஜ் லிமிட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமமாக 56 வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில கேட்டகரிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க. அந்த ரிலாக்ஸேஷன் டீட்டெயிலாம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்லாம் அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கிளிக் பண்ணி அதில் எவ்வளோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது, எந்த கேட்டகரிக்கு எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்து தெரிஞ்சுங்க. ஸோ அதை நான் முன்னாடி சொன்ன மாதிரி சேலரி பார்த்தீங்கன்னா 50,000 எபோவ் தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ பேஸ்டான அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் ஸ்கில்லையும் பொறுத்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்டிங் பண்ணுவாங்க, அப்புறம் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி ஸ்கில் டெஸ்ட்டு அப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலியமாக தான் எடுக்க போகிறாங்க. இந்த ஜாபுக்கு எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது, ஃபீஸும் கிடையாது. ஸோ டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலியமாக தான் எடுக்க போகிறாங்க. ஜஸ்ட்டு ஷார்ட் லிஸ்டிங் இன்டர்வியூ மூலியமாக தான் எடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதுக்கான அப்ளிகேஷன் லிங்க்கையும் கொடுத்துருக்குறாங்க. அந்த அப்ளிகேஷன் பேஜ் பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்கூடிய அப்ளிகேஷன் பேஜ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க, உங்களுடைய name, address, mobile number, so மற்ற டீட்டெயில் எல்லாமே இதில் கொடுத்து கேட்டிருக்காங்க. ஸோ அதில் எல்லாத்தையும் கொடுத்துருங்க. உங்களுடைய எஜுகேஷனல் டீட்டெயில், மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் இதில் கொடுத்து என்ட்ரு பண்ணிடுங்க. ஸோ இதில் என்ட்ரு பண்ணிவிட்டு அவங்க கொடுத்துருக்க அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு இதை சென்ட் பண்ணி வச்சுருங்க. ஸோ அந்த இதுக்கான அஃபிஷியல் ஜிஓ நோட்டிஃபிகேஷனையும் அஃபிஷியல் வெப்சைட்டையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி இதுக்கு குவாலிஃபையாக இருக்கிறவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்.